அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் விஷன் ரெண்டாயிரத்தி முப்பது அப்படிங்கிறதுனால பலதரப்பட்ட மாறுதல்களை கொண்டு வந்துகிட்டு இருக்காரு பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்கள். இப்ப அதிரடியா ஸ்பான்சர் இல்லாம சவுதி அரேபியாவுக்குள்ள வர்றதுக்கும் இங்க வந்து தங்குறதுக்கும் வேலை செய்யறதுக்கும் அது மட்டும் இல்லாம வர்றதுக்கும் போறதுக்கும் ரீஎன்ட்ரிங்கிற ஒரு ஆப்ஷன் இல்லாம நம்மளோட சுதந்திரமா வரலாம் போலானுங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை ஏற்றிருக்காங்க. இந்த சட்டம் ஆல்ரெடி அமலுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதுனால இனி நம்ம ஸ்பான்சரை தேடி அலைய தேவையில்லை. இதை எப்படி அப்ளை பண்ணி வாங்கணும், இது யார் யாருக்கு தருவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்போதான் நம்ம சேனலுக்கு போக சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த விசாவுக்கு பேரு premium residency visa அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இந்த விசாவை கொண்டு போறது, இந்த விசாவை நம்ம அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு ஒரு தவணை வெறும் நாலாயிரம் ரியால் பண மதிப்புக்கு பணம் கட்டினா போதுமானதுங்க. நாலாயிரம் ரியால் அப்படிங்கிற நம்ம ஊர் காசுக்கு எண்பதனாயிரம் எண்பதனாயிரம் அல்லது தொண்ணூறாயிரம் வருங்க நம்ம ஊர் காசுக்கு. அந்த அளவுக்கு ஒரு அமௌண்ட்டை நம்ம கட்டினாவே நமக்கு வந்து இந்த premium residency visa வந்து கொடுத்துருவாங்க. இதுக்கு நம்ம நேராக போய் ஆன்லைனில் போய் அப்ளை பண்ணி premium residency visa online போர்ட்டில் அப்ளை பண்ணி நம்ம அவங்க கேட்குற தேவையான டாக்குமெண்ட்டை கொடுத்து எல்லாம் அப்ரூவ் ஆகி ஓகே அப்படின்னு ஆனதுக்கப்புறம் நமக்கு நாலாயிரம் ரியால் பணத்தை நம்ம கட்டினோம்னா நமக்கு இந்த ரெசிடென்சி விசா ஆட்டோமேட்டிக்காக கையில் வந்துடும். யார் யாருக்கெல்லாம் இதை கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போதைக்குன்னு சவுதி அரேபியாவில் அஞ்சு வகையான ஆட்கள் வந்து இந்த விசா கொடுக்குறாங்க. அது யாருக்கு அப்படின்னா திறமையானவர்கள், அதாவது ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல வந்து அவங்க சயின்டிஸ்டாவோ இல்லை விளையாட்டுலையோ எந்த ஒன்று திறமையா இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஆளும், சிறப்பு திறமைகள் கொண்டவர்கள், இங்கே வந்து தொழில் செய்யறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற இன்வெஸ்டர், ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்கள், இங்கே சவுதி அரேபியாவில் வந்து தொழில் செய்கிறவங்க, இவங்க ஐந்து பேருக்கு வந்து இந்த premium residency visa வந்து தரதா சொல்லியிருக்காங்க. இவங்க இந்த விசா எடுத்துட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க ஃபேமிலியை வர்றதுக்கும் கூட்டு போகிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே வந்து அவங்க தங்கலாம், வேலை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு என்ட்ரி ரீஎன்ட்ரி விசாவும் தேவையில்லாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சட்டம் கண்டிப்பாக ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது வருங்காலத்தில் எல்லாருக்கும் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது வேலை தேடி வர்ற இங்கே வர்ற மக்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை பற்றிய வேறொரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.